வணக்கம் நண்பர்களே, அறிவோம் அறிவியல். அறிவோம் அறிவியலில் நேற்று வந்து venus ஐ பற்றி பார்த்தோம். இன்றைக்கி mercury யை பற்றி பார்ப்போம். mercury என்பது தமிழில் புதன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கிரகம். சரியா? இந்த கிரகத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இதுக்கு அதை சுற்றி இருக்கக்கூடிய செய்திகள்லாம் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. புதன் வந்து நமது சூரிய குடும்பத்தில் முதல் கிரகம். முதல் கிரகம் இன் சென்ஸ் வந்து முதல்ல உருவாச்சு அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்ற ஆர்டரில் தான் அதை முதல் கிரகம்னு சொல்கிறோம். சூரியன், புதன், அதுக்கப்புறம் வெள்ளி, அப்புறம் பூமி, செவ்வாய் அப்படின்னு போகுதுன்னு வைங்களேன். அதில் முதல் இடத்துல புதன் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை முதல் கிரகம்னு சொல்லுவோம். இந்த கிரகமும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உஷ்ணம் கொண்ட கிரகம். அதாவது 427 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம் கொண்ட ஒரு கிரகம். அப்புறம் நண்பர்களே, நேற்று சொல்லும்போது venus இல் தப்பாக சொல்லிட்டேன். அது வந்து 173 டிகிரி சென்டிகிரேட்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும். அது வந்து 500க்கும் மேலே, 542 டிகிரி சென்டிகிரேட். என்ன சார் நீங்கள் தான் பேசுனீங்க, நாங்களே கூட கவனிக்காமல் கூட விட்டுருப்போம், அதை இப்போ வந்து அவசரமாக சொல்லணுமா அப்படின்னா அப்படி இல்லை. தப்பாக சொல்லியிருந்தால் தப்புன்றதை நம்ம ஒத்துக்கணும். ஒத்துக்கலைன்னா நாளைக்கு நான் ஏதாவது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதால் வாய்க்கு வந்தது ஏதாவது பேசிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்துடக்கூடாது. அதே போலவே ஒரு விஷயம் தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லணும், சரிங்களா? தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாதிரி நடிக்கக்கூடாது. ஏன்னா தெரியாதுன்னு சொன்னோம்னா அன்னைக்கு அந்த ஒரு செகண்டு தான் நம்ம தெரியாமல் இருப்போம். தெரியாதுன்னு சொல்லாமல் இருந்தால் வாழ்நாள் பூரா தெரியாமல் இருந்துருவோம். அது மட்டும் இல்லை, நமக்கு தெரியாதுன்றது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் இன்னும் அசிங்கமாயிடும். அதுக்கு எங்கள் அப்பா ஒரு உதாரணம் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, பஞ்ச பாண்டவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டால் ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லு, தெரியலனா தெரியலன்னு சொல்லிவிடு. கொஸ்டின் ஈஸி தான், இருந்தாலும் தெரியலனா தெரியலன்னே சொல்லிவிட்டு ஒன்றும் தப்பு இல்லை அப்படிம்பார். ஏன்பா அப்படின்னா இப்படி கேட்டதுக்கு ஒருத்தன் சொன்னானா, பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் கால் போல 3 பேர் அப்படின்னு இப்படி 2 விரலே காமிச்சானான். எப்படி? பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் கால் போல 3 பேர் அப்படின்னானா. இப்போ எத்தனை விஷயம் அம்பலமாகுது பாருங்க. முதல்ல பஞ்சம்னாலே 5 தான், பாண்டவர்கள்னா 5 பேர் அப்படின்றது 5ஆம் நம்பர் உனக்கு தெரியலை. அடுத்தால கட்டில் கால் போல அப்படின்னு சொல்கிற, கட்டில் கால், கட்டிலுக்கு 4 கால் இருக்குது, அப்போ 4ன்ற நம்பரும் உனக்கு தெரில, 3ன்னு சொல்கிற, சொல்லிவிட்டு ரெண்டாவது நம்பர் வரல, 2 விரல காட்டுற, ஆக உனக்கு 2 தெரில, 3 தெரில, 4 தெரில, 5ம் தெரில அப்படின்னு அம்பலப்பட்டு போவோம். அதாவது தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொன்னால் அந்த ஒன்று தான் நமக்கு தெரியாதுன்றதோட போயிடும். தெரியாத விஷயத்தை சமாளிக்க ட்ரை பண்ணி ஏதாவது உளரணும்னா இன்னும் பல விஷயத்துக்கு நமக்கு தெரியாதுன்றது மற்றவங்களுக்கு தெரியும். அதனால் தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு சொல்கிறது ஒரு தப்பும் இல்லை, தப்பாக சொன்ன விஷயத்த திருத்திக்கிறதுலையும் அந்த தப்பும் கிடையாது. அதனால தான் சொல்கிறோம். நேற்று சொன்னது venus ஒரு 172ன்னு மாற்றி சொல்லிட்டேன், அது வந்து jupiter ஓட ஹீட்டு, அதையும் சரி பார்த்துட்டு சொல்கிறேன் அடுத்த காணொலியில். இங்கே வருவோம். mercury வந்து 427 டிகிரி வெப்பமானது. அப்போ 427 டிகிரி அப்படின்னா கிட்டத்தட்ட தண்ணீரை சூடாக்குவதற்கு வரக்கூடிய ஹீட்டை போல் கிட்டத்தட்ட 4.25 பங்கு ஜாஸ்தி. அப்போ அந்த கிரகத்துலலாம் நம்மளாம் உயிரோடவே இருக்க முடியாது, உள்ளேயே போக முடியாதுன்றது ஒரு விஷயம். இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கிரகத்தின் ரொட்டேஷ்னல் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொட்டேஷ்னல் ரேஷியோ வந்து நம்ம பூமிக்கு வந்து 1:365, 1:365னா சாரி 365:1 அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு நாள் அப்படிங்கிறது 365 நாள் ஆகும் சுற்றி வர்றதுக்கு அப்படின்னு. அதை போலவே இங்கே என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 3:2, அதாவது இது வந்து 3 தடவை சூரியனை சுற்றி வந்துடும். அப்படி 3 தடவை சுற்றி வரும்போது இது மொத்தமாக ரொட்டேட் ஆச்சு இல்லை, அது 2 தடவை தான் ரொட்டேட் ஆகிருக்குமா. அப்படின்னா என்ன ஆகும், நாட்களோட நேரம் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? நமக்கு வந்து 24 மணி நேரத்தில் ஒரு சுற்று சுற்றிடுது. இது நம்மளோட earth ஓட கணக்கில் வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது சுற்றுறதுக்குன்னு கணக்கு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 56 நாள் ஆகுது ஒரு ஃபுல் ரொட்டேஷன் ஆகிறதுக்கு. ஆனால் அங்கே ஒரு ரொட்டேஷனுக்கு தான் ஒரு நாள்னு கணக்கு. நம்ம நேரத்தோட கணக்கு போட்டோம்னா சுமார் 56 நாட்கள் ஆகுது ஒரு சுற்று சுற்றுறதுக்கு. ஆனால் அதே நேரத்தில் அது சூரியனை எத்தனை வாட்டி சுற்றி வந்துடுதுன்னா, ஒரு வாட்டி சுற்றி வர எத்தனை நாள் ஆகுதுன்னா 88 நாள் தான் ஆகுது. அப்போ 88 நாளில் சூரியனை ஒரு தடவை சுற்றிடும், தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு 56 நாள் ஆகுது. அதனால தான் சொல்கிறாங்க 3 தடவை சூரியனை சுற்றி வரும்போது இது 2 முறை சுற்றி முடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ தான் அந்த கணக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு கணக்கு, சாரி மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். 3 நாள் சுற்றி வரும்போது 2 வட்டம் சுற்றி வந்திருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு வருது. அதாவது 88 88 172, இது 56 × 3 172. ஸோ மொத்தமாக 3 முறை இது சுற்றும்போது 2 முறை அந்த வட்டத்தை சுற்றி வந்துடுது அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுக்குது. அதனால் அது திரும்புறதுக்கு ரொம்ப ஸ்லோவாகுது. ஆனால் அந்த சுற்றுறது வந்து வேகமாக சுற்றி வந்துடுது. சரியா? நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களான்னு தெரில. அதாவது இப்படி ஒரு வி ஷேப்பில் ஒரு ஃபனல் மாதிரி வச்சிங்கன்னு வைங்களேன், அதில் மேலே இருந்து ஒரு பாலை உருட்டி விட்டிங்கன்னா மேலே சுற்றும் போது மெதுவாக சுற்றும். அப்படியே கிட்ட வரும்போது சர்ன்னு சுற்றி உள்ளே போயிடும். பார்த்துருக்கீங்களா? அது எதனால்? அந்த கிட்ட இருக்கும்போது அந்த பள்ளம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சர்ன்னு வேகமாக உள்ளே சுற்றுது. மேலே இருக்கும்போது ரொம்ப அகலமாக இருக்கும்போது மெதுவாக சுற்றும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக சுற்றி வரும், ரொம்ப கிட்ட இருக்க கிரகங்கள்லாம் வேகமாக சுற்றுது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதே போலவே venus இல் நேற்று சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், 227 நாள் ஆகும் அது ஒரு நாள் சுற்றி வர்றதுக்கு, ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு. அதே போலவே தன்னைத்தானே சுற்றிக்கிறதும் ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றும். அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சுற்றுறதும் எதிர் திசையில் வேறு சுற்றுதுன்றதையும் பார்த்தோம். இப்போ இங்கே mercury வந்து இப்படி வேகமாக சுற்றுதுன்றத ஒரு செய்தி இருக்குது. மூணாவது விஷயம் என்னென்னா, மெர்க்குரியோட அந்த காந்த சக்தின்றது ரொம்ப ஜாஸ்தி. ஏன் மற்ற எந்த கிரகத்தையும் விடவும் ரொம்ப அதிகமான காந்த சக்தி கொண்டது. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா 85% மெர்க்குரியில் இருப்பது வெறும் இரும்பு தான். இரும்பு தாதுகள் தான் இருக்குது. இரும்பு தாது தான் வந்து 85% இருக்குது. மீதி 15% தான் மற்ற பொருள்கள்லாம் இருக்குது. அப்போ மெர்க்குரியில் போய் இரும்பெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாமா சார் அப்படின்னா செய்யலாம். வாய்ப்பு இருந்தால், தொழில்நுட்பம் இருந்தால் செய்வாங்க ஒரு காலத்தில் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதே போலவே பார்த்தோம்னா காற்றுன்னு எடுத்திங்கன்னா சுத்தமாகவே அங்கே காற்றே கிடையாது. காற்றழுத்தம்னு நமக்கு காற்றழுத்தம்னு சொல்கிறது எப்படி உருவாகும்னா மேலே இருக்க எக்ஸோஸ்பியர் அப்படிங்கிறது. எக்ஸோஸ்பியர்னால் மேலே வந்து காற்று மண்டலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே வந்து இந்த அயனைஸ்டு பார்ட்டிகிள் அப்படிம்பாங்க. அயனிகளாக மாற்ற, அயன்ஸுக்கு தமிழில் எனக்கு தெரியலங்க, அயனிகளாக மாற்றப்பட்ட பொருட்கள் பூரா அங்கே நிறைஞ்சிருக்கும். அதோட அடர்த்தியை பொறுத்து இந்த அட்மாஸ்பியர் மாறும். அதே போலவே இந்த யூவி ரேடியேஷன்ஸ்லாம் உள்ளே வர்றது குறையிறது, இதை மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. மெர்க்குரியில் இந்த எக்ஸோஸ்பியர்ன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற காரணத்தினால அதுக்குள்ளே வந்து சுத்தமாகவே காற்றே கிடையாது. இன்னொரு அது ஆச்சரியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மெர்க்குரியில் ஐஸ் இருக்குது. எந்த ஐஸு?
நீரால் செய்யப்பட்ட ஐஸே இருக்குது. தண்ணி இருக்குங்க. என்ன சார் தண்ணி இருக்குன்றீங்க, அதுவும் ஐஸ் ஃபார்மில் இருக்குன்றீங்க, ஆனால் டெம்பரேச்சர் 425 27 டிகிரி சென்டிகிரேடுன்றீங்க, அந்த ஐஸ் வந்து ஆவி ஆகிடாதா அப்படின்னு கேட்கலாம். நல்ல கேள்வி தான். அது வந்து சில மறைவான பகுதிகளில் உள்ளே இருக்குது, மேல் பரப்பில் இல்லை. அது வந்து போலார் ரீஜன்ஸில் உள்ளே அடங்கின மாதிரி அந்த இடத்துல உஷ்ணங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால அந்த இடத்துல ஐஸாக இருக்குது, மற்ற இடத்துலலாம் எங்கேயுமே கிடையாது. மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய கிராவிட்டி, புவியீர்ப்பு விசை அப்படின்னு பார்த்தோம்னா பூமியில் இருப்பதை விட சுமார் 38% அளவுக்கு தான் இருக்குது. பூமியில் 100% புவியீர்ப்பு விசைன்னா இங்கே 38%. அதாவது லிட்ரலாக இங்கே நடக்கிற மாதிரி நம்மளால் நடக்க முடியாது, காலை வச்சிங்கன்னா அப்படியே தூக்கி தூக்கி மேலே பறக்க விடும் அப்படின்ற மாதிரியான ஒரு புவியீர்ப்பு மண்டலம் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மலைகள் இருக்குது. அந்த மலைகளில் ஒரு மிகவும் உயரமான ஒரு மலைக்கு பேர் வந்து வெரோனா ரூபீஸ் அப்படின்னு பேர். இந்த வெரோனா ரூபீஸ்ன்ற மலை வந்து எவ்வளோ உயரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமார் 8 கிலோமீட்டர் உயரம் கொண்டது. 8 கிலோமீட்டர்னால் 8000 மீட்டர் உயரம் கொண்டது. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய இமயமலை வந்து 7200 மீட்டர் தான் உயரம் அது. அப்போ பூமியை விட அது, பூமியில் இருக்கக்கூடிய மலையை விட அது கொஞ்சம் உயரமான மலைன்னு பார்க்கலாம், சின்ன கிரகமாக இருந்தாலும். ஸோ இப்படியாக பல்வேறு செய்திகள் அதை சுற்றி அமைஞ்சிருக்கு. இப்படி அந்த சுற்றும் வேகம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்ன நடக்குதான், ஒரு நாளைக்கே 2 தடவை சன்ரைஸும் சன்செட்டும் பார்க்க முடியுமா? அது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அங்கே ஒரே நாளில் 2 முறை நீங்கள் சன்ரைஸ் சன்செட்டெல்லாம் பார்க்க முடியுமா? ஒரு நாளின் நீட்சி அப்படிங்கிறது அங்கே உள்ள டைம் படி பார்த்தீங்கன்னா 9.2 மணி நேரம் தான் அது ஒரு நாளோட மொத்த நேரமே இருக்குது. நமக்கு 24 மணி நேரம் போல் அங்கே 9.2 மணி நேரம் தான் நேரம் இருக்குது அப்படின்றாங்க. கடைசியான செய்தி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி கிரகத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ல சுற்றி ரிங்ஸ் மாதிரி ஒன்று, அதே போலவே mercury க்கும் ஒரு ரிங்ஸ் இருக்குது. அந்த ரிங் வந்து ஆக்சுவலாக கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா வெறும் டஸ்ட்டு பார்ட்டிகள், வெறும் தூசிகளால் ஆன ஒரு சின்ன ரிங் ஒன்று அந்த mercury யை சுற்றி இருக்குது. இதில் இருக்கிறது வந்து பெரிய பெரிய பொருட்களாக இருக்கிறதுனால சனி கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய ரிங் வந்து தெரியும், இது ரிங்ஸ் தெரியாது. இந்த கிரகமும் நம்மால் வெறுங்கண்ணாலே பார்க்க முடியும். இந்த கிரகங்களெல்லாம் நீங்கள் பார்க்க விருப்பப்படுறீங்கன்னா சொல்லுங்கள். ஒவ்வொரு கிரகத்தையும் எந்த நேரத்துக்கு எத்தனை மணிக்கு எந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதை எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையும் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.